வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காணொளியானது எங்கள் வீட்டின் மூத்த மகள் சிவஸ்ரீக்கு இன்றோடு இருபதாவது பிறந்த நாளில் அடியெடுத்து வைக்கின்ற அந்த ஒரு நிகழ்வு தான். சரி, நம்ம பாப்பாவுக்கும் ஒரு சர்ப்ரைஸாக நம்ம வந்து இந்த பர்த்டேயை செலிப்ரேஷனாக பண்ணணுன்ட்டு வீட்டில் அகிலா சொன்னுச்சு. சரி ஓகே, சரி நம்ம இன்னைக்கு பாப்பாவை ஒரு சஸ்பென்ஸாக கொடுத்துருவோன்ட்டு நம்ம ஃப்ரெண்டோட show time celebration private theatre அதில் வந்து இன்றைக்கி பாப்பாவுடைய அந்த சின்ன சின்ன ஃபோட்டோஸு, அதோட மெமரிஸ் ஃபோட்டோஸு எல்லாத்தையும் அங்கே வச்சு அப்படியே அந்த லைட் செட்டிங்கு, அதே போல் பலூனு, கேக்கு எல்லாமே பாப்பாவுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இது ஒரு பிரமிப்பாக இருக்கணும், ஒரு சர்ப்ரைஸாக இருக்கணுன்ட்டு ஓ மதியத்துக்குள்ளே ரெடி பண்ணி பாப்பாவுக்கு வந்து ஒரு பர்த்டேயில் வந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து அகிலா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க அக்கா பொண்ணு தான் இருந்தாலும் எங்களுக்கு மூத்த பொண்ணு சிவஸ்ரீ, அதுக்காக நம்ம இதை செய்யணும் அப்படின்ட்டு சொல்லி இதை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். பாருங்கள் உறவுகளே, அதாவது பாப்பாவுடைய அந்த சின்ன சின்ன ஃபோட்டோஸு, அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது கேக்கு பாப்பாவுக்கு பட்டர் ஸ்கெட்ச் அந்த கேக்கு நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே பொக்கே வந்து அவங்க அம்மா கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சித்திக்கிட்டே இருந்து பொக்கே வாங்கி இருந்துச்சு. அப்புறம் எல்லாருக்கும் கேக்கு விட்டுருந்துச்சு. அப்புறம் கேக்கு வந்து இது பண்ணோம். அப்போ பாருங்கள் உறவுகளே, அதோட நம்ம வீட்டு குட்டீஸ் ரெண்டும் அதுக்கு மேலே ரொம்ப ஜாலி மூமெண்ட். ஏன்னா அக்காவுக்கு பர்த்டேன்ட்டு. அங்கே பாருங்கள் ஸ்ரேஸ்தாவெல்லாம் அவங்க ஒரு பக்கம் அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு கேக்கை கட் பண்ணுறதுக்கு. அப்புறம் எல்லாருக்கும் பாப்பா கேக் கொடுத்துச்சு. அப்புறம் அது வந்து ஃபோட்டோஸு அப்படியே ஃபோட்டோ எடுத்துச்சு. ஏன்னா அவங்க சித்தி ரெடி பண்ணது இது, சரிங்களா? அப்படிங்கும்போது ரொம்ப கொல்ல ஆசை. அதாவது அதுக்கே வந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து ஆகி போயிருச்சு. இப்படி வந்து நம்ம பர்த்டே வந்து சித்தி வந்து கொண்டாடி இருக்கு, இது வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு. அந்த கேக்கு கட் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பாப்பாவுடைய ஃபோட்டோ, ஒரு சின்ன ஃபோட்டோ ஒன்று இருந்துச்சு. அதை பார்த்ததோரையே அதுக்கு கொல்ல ஆனந்தம். இந்த ஃபோட்டோவெல்லாம் நம்ம தான் எல்லாமே கொடுத்து அதெல்லாம் ரெடி பண்ணது. இது பாருங்கள் ஸ்ரேஸ்தா நாச்சி அவருடைய வந்து இருந்தது. இது எல்லாமே பாப்பாவுடைய ஓல்டு ஃபோட்டோ, அதாவது சின்ன வயசுலேருந்து இந்த ஃபோட்டோவெல்லாம். சரி, இதையும் நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே மெமரிஸ் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து சித்தப்பா, ஆனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இருந்தாலும் பாப்பாவுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆனந்தம். இங்கே பாருங்கள் டான்ஸ் எல்லாம் அதே போல் சினிமா பாடல்களுக்கெல்லாம் போட்டு விட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம வந்து இதை வந்து ஒரு வீடியோவாக வந்து நம்ம போடணும் அப்படின்ட்டு நம்ம அதை வந்து பதிவு செஞ்சுருக்கோம் உறவுகளை. அது அக்கா ஆடுற டான்ஸை பார்த்துட்டு தங்கச்சிகளும் டான்ஸு. அதான் உறவுகளே, நல்ல ஒரு ஜாலி மூமெண்ட். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் பாப்பா ரெண்டு பேர், அதாவது ஸ்வஸ்திகா நாச்சியார், ஸ்ரேஸ்தா நாச்சியார் இருந்தாலும் எங்களுக்கு மூத்த பொண்ணுன்னு பார்த்தோம்னா அது சிவஸ்ரீ தான். அது சிவஸ்ரீங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது சிவனுக்கு சிவன் பெயர். ஏன்னா சிவன் கிட்ட தான் நேர்ந்திருந்தது, அதனால் சிவஸ்ரீன்னு பேர் வச்சுருந்தது. அப்புறமா பார்த்தோம்னா இங்கே நம்ம வீட்டில் அவங்க அக்கா, அப்புறம் பர்த்டே பேபி, அது பெரிய பொண்ணு இருந்தாலும் எங்களுக்கு வந்து பேபி தான் அது. அப்புறம் பார்த்தோம்னா அது அதே போல் வந்து எல்லாருமே அது ஒரு ஃபன்னாக வந்து அவங்க டான்ஸ் மூமெண்ட்டு எல்லாத்தையும் பாருங்கள் உறவுகளை அப்படியே சரின்ட்டு. அப்புறம் அது ஒரு பெரிய ஒரு என்ஜாய்மெண்ட்டு. இன்றைக்கி மறக்க முடியாத ஒரு வைப்பு தான் வந்து பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு, பர்த்டே வைப்பு. அந்த அதாவது இப்படி இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கலையா, நாங்கள் அப்படியே கண்ணை கட்டி தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அப்படியே ரொம்ப அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சந்தோஷம், எல்லை எல்லா சந்தோஷம் வந்து இருந்துச்சுன்னு சொன்னது நம்மக்கிட்ட. இது மாதிரி நான் பார்த்தது இல்லை சித்தப்பா, இப்படி ஒரு இதை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு. அப்படிங்கும்போது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மகிழ்வித்து மகிழணும் அப்படிதாங்க. நமக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு வந்து அந்த கஷ்டத்தை வந்து நம்ம காட்டக்கூடாது. அப்படிங்கும்போது அது போல தான். அதே போல் எங்களுக்கு வந்து ரெண்டு பொண்ணு, ஆனால் இருந்தாலும் இதுதான் எங்களுக்கு மூத்த பொண்ணு. ஆக மொத்தம் எங்களுக்கு மூணு பொண்ணு அப்படிங்கிறது தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கும் அகிலாவுக்கும் வந்து மேரேஜ் ஆன புதுசில் எங்களுக்கு வந்து குழந்தையா இருந்தது வந்து எங்கள் பொண்ணு சிவஸ்ரீ தான். அதனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதே போல் வந்து இப்போ என் துணைவியாரோட அக்காவோடலாம் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் அது போகலை. ஆனால் எங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோம்னா நாங்கள் கூப்பிடவே எங்கள் வீட்டில் வந்து அந்த ஒரு வாரங்கள் இருந்த அந்த ஒரு தருணம் அப்படிப்பட்ட தருணம். நன்றி, வணக்கம் உறவுகளே.